ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பயிற்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போது அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்களாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டாமணியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு சுக்கிர பெயர்ச்சி, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் மகர ராசியில தன்னுடைய நட்பு வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுவும் குருவின் பார்வையில். இதனால் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட செலவுகள், மனஸ்தாபங்கள்லாம் சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல்லாம் செலவுகளாக முடிஞ்சிட்டு இருந்தது. இப்பொழுது அந்த கருத்து மோதல்கள் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை குடும்பத்தில் ஏற்படுத்துவார்கள். நீங்கள் பேசவே வேண்டாம், நீங்கள் கேஷுவலாக இருந்தால் போதும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய தாயாரோ தந்தையோ உங்களுடைய திருமணத்தை பற்றி பேசி அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். இதில் இன்னொரு நல்ல விஷயம், நீங்கள் இத்தனை நாளாக உங்களுடைய காதலை மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க. அந்த காதல் ஒருதலை காதலாக இருந்தாலும் சரி, இருதலை காதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட நபரிடமோ அல்லது குடும்பத்திடமோ உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் ஒரு பொண்ணையோ பையனையோ லவ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லலை அப்படின்னா this is the right time, இப்போ கரெக்டான டைம் நீங்கள் போய் உங்களுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்கு. ஆனால் மரியாதையோடு சொல்லுங்கள், அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா விலகி போகிறது நல்லது. ஏன்னா இப்போ பாதி பிரச்சனையே வந்து தன்னுடைய முயற்சியில் வெற்றி அடையணுங்கிறதுக்காக தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபடுறதுக்கு தான். அதே சமயம் நீங்கள் ரெண்டு பேருமே மனமுத்து இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் போய் பேசுறதுக்கு இது உகந்த நேரம். உங்களுடைய வீடு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அந்த காதல் வயப்பட்டுள்ள அந்த நபருடைய காதலன் காதலி அவங்க வீட்டில் போய் பேசுறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகளைப் போல உங்களுடைய பண வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள், எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால என்னன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகாரமாக பேசுவீங்க. ஆனால் அதே சமயம் எதிரிகளிடம் பேசும்பொழுது நட்பு முறையில் பேசுவீங்க. அதிகாரத்தோடு பேசுறதுனால கொஞ்சம் அவங்க பயந்துட்டு உங்ககிட்ட பணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், விரையாதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகளின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளால் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி குழந்தைகளுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை அறிமுகப்படுத்துவார். ஆனால் அது குருவின் பார்வையினால உங்களுக்கு அது மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசாங்க மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் குருவின் பார்வை, அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த டிசம்பர் மாதத்தில் முதல் 15 நாட்கள், ஒரு டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ டிசம்பர் 15லேருந்து டிசம்பர் 28க்கு வரைக்கும் சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பது, தந்தையின் ஆலோசனை கிடைப்பது போன்ற விஷயங்கள் நடக்கும். இதன் மூலமாக நீண்ட நாள் குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். 6ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துல நீச்சமாகி இருக்காரு. அதனால எதிரிகள் மறைந்திருந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் உங்க வார்த்தைக்கு எதிரிகள் பயப்படுவாங்க.
இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கலைத்துறை நண்பர்களுக்கு சொன்னது போல நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான இந்த நாட்கள், கிட்டத்தட்ட 26 நாட்கள், 3.5 வாரம், 4 வாரத்துக்கு ஒரு நாள் கம்மி, அமோகமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நீர்நிலை மேலாண்மை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்கு பண வரவை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த அன்னை உங்களுக்கு அருளிடுவாள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.